Hi friends, welcome to V V R Veettu Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன செய்ய போகிறோன்னா, பத்து நிமிஷத்தில் நல்ல சாஃப்டான நிறைய லேயர்ஸ் வர மாதிரி பரோட்டா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் வந்து மைதா மாவை வந்து அரை கிலோ எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட வந்து ரெண்டு முட்டை சேர்த்துக்க போகிறேன். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீனி சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு சோடா உப்பு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். முட்டையை ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மாவை சேர்த்து பசைஞ்சிக்கலாம். இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பசைஞ்சிக்கலாம். நீங்கள் ஒரே டைமாக தண்ணி சேர்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப கொல கொலன்னு ஆன மாதிரி ஆகிடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு கரெக்டான அளவுக்கு மாவு வந்துடும். இப்போ ஓரளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதுக்கப்புறம் நீங்கள் வந்து கையால் பசைஞ்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே நல்லா ஈஸியாக இருக்கும். ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்பவும் திக்காக பசைஞ்சிடக்கூடாது. நம்ம சப்பாத்திக்கெல்லாம் பசைவோம் இல்லையா, அது அதை விட இன்னும் கொஞ்சம் லைட்டாக லூஸாக இருக்கணும். இப்போ மாவு பசைஞ்சாச்சு. இதில் வந்து ஐம்பது எம்எல் வந்து ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்த்து அந்த ஆயில் வந்து இந்த மாவில் எல்லா பக்கமும் படுற மாதிரி ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வச்சா போதும். இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் அப்படியே எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், டக்குன்னு பிய்யும். இப்போ இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இழுத்தீங்கன்னாவே உங்களுக்கு மாதிரி லப்பர் மாதிரி அப்படியே இழுக்க வரும். இப்போ வந்து மாவு எல்லாமே நல்லா ஒன்றோடு ஒன்று சேர்ந்து நல்லா செட் ஆகிடுச்சு. இப்போ இதுக்கப்புறம் நம்ம பரோட்டா செய்யும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ இழுக்கு இழுக்கு இப்படியே வந்துகிட்டே இருக்குது பாருங்கள். ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டாலே நமக்கு இது போதும். இப்போ எல்லாத்தையுமே உருண்டை பண்ணி வச்சிடலாம். அது உருண்டை பண்ணிவிட்டு அது மேலே வந்து லைட்டாக எண்ணெய் தடவிக்கலாம். இப்போ நிறைய லேயர்ஸ் வர்றதுக்காக என்ன பண்ண போகிறேன்னா, ஒரு ஐம்பது எம்எல் எண்ணெய் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவோ இல்லைன்னா கோதுமை மாவோ சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ என்
எந்த இடத்துல பரோட்டா செய்ய போகிறோமோ அந்த பிளேஸில் வந்து நீங்கள் எண்ணெய் தடவிக்கோங்க. எண்ணெய் தடவிட்டு நீங்கள் வந்து எவ்வளோ நைஸாக வந்து மாவை தேய்ச்சிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக நீங்கள் தேய்ச்சிக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி சப்பாத்தி கட்டையாலையும் தேய்க்கலாம், இல்லைன்னா நீங்கள் கையில் நிறைய எண்ணெய் தடவிட்டு அப்படியே நீங்கள் வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இப்போ மாவை நல்லா தேய்ச்சாச்சு. இப்போ வந்து ஆயிலில் வந்து மாவு போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த எண்ணெயை வந்து நம்ம இதில் வந்து தடவிக்கலாம்.
இப்போ இதை தடவிட்டு நம்ம வந்து பரோட்டா செய்ய செய்யும்போது நிறைய லேயர்ஸ் கிடைக்கும். மாவு வந்து ஒன்றோட ஒன்று வந்து ஒட்டாது. நீங்கள் இதை தடவிட்டு அப்படியே நேராக எடுத்து ஒரு சுற்று சுற்றி வச்சிடலாம். அப்படி இல்லை அப்படின்னாலும் நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் மடக்கிக்கலாம். இந்த மாதிரி மடக்க மடக்க எல்லா இடத்துலையுமே நீங்கள் எண்ணெயை தடவிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி பண்ணதுக்கப்புறம் லைட்டாக வந்து இழுத்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் அப்படியே நீட்டமாக வரும். அதுக்கப்புறம் நீங்கள் சுற்றிக்கோங்க. இந்த மாதிரி லைட்டாக இழுத்துட்டு இந்த மாதிரி கையில் அப்படியே ரவுண்டாக சுற்றுனீங்கன்னா அழகான நமக்கு வந்து பரோட்டா கிடச்சி. இதை லைட்டாக அப்படியே வந்து கையாலேயே அம்மி நம்ம வந்து தோசைக்கல்லில் போட்டு சுட வேண்டியது தான். நீங்கள் இந்த மாதிரி குண்டாக நீங்கள் செய்கிறதுனாலும் செய்யலாம், இல்லை ஒவ்வொரு பரோட்டாவாக நீங்கள் வந்து நைஸாக போட்டு செய்கிறதுனாலும் செஞ்சுக்கலாம். இது வந்து கொஞ்சம் பன் பரோட்டா மாதிரி கொஞ்சம் திக்காக இருக்கும். இப்படி செய்யும்போது நீங்கள் வந்து ஒரே டைமில் ஒரு மூணு பரோட்டா நாலு பரோட்டா சேர்த்து செஞ்சிடலாம். அடிக்கடி வந்து திருப்பி விட்டுட்டே இருக்கணும். அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுக்கணும். அப்போ தான் வந்து எல்லா பக்கமும் நல்லா வேகும். உங்களுக்கு நம்ம இது திக்காக செய்யும்போது உள்ளுக்கெல்லாம் வேகும். நீங்கள் அதிகமாக வச்சிட்டிங்கன்னா வெளியிலலாம் நமக்கு வந்து நல்லா கலர் வந்துடும், உள்ளுக்கு வந்து வேகவே வேகாது, அந்த மாதிரி ஆகிடும். இப்போ இது நல்லாவே வெந்துடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரியும் நீங்கள் ஒவ்வொரு பரோட்டாவும் செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி நைஸாக கொஞ்சம் தின்னாக தேய்ச்சி கூட நீங்கள் வந்து சுட்டு எடுத்துக்கலாம். இதையும் அடிக்கடி திருப்பிக்கோங்க. தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்து வேக வச்சுக்கோங்க. இதையுமே நம்ம மீடியம் ஃப்ளேமில் தான் வேக வைக்கணும். இப்போ இதுவும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணாக செய்யும்போது எடுத்துட்டு லைட்டாக இந்த மாதிரி ஓரங்கள்லாம் லைட்டாக தட்டி விட்டிங்கன்னா அந்த நிறைய லேயர்ஸ் வந்து வெளியில் நமக்கு பார்க்க தெரியும்.
இதே மாதிரி மிச்சம் உள்ள எல்லா மாவையும் பரோட்டா செஞ்சு எடுத்துக்கலாம். இந்த பரோட்டா வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நான் ஃபஸ்ட்டு நாலு பரோட்டா தான் வந்து திக்காக செஞ்சேன். அடுத்த பரோட்டா எல்லாமே வந்து கொஞ்சம் தின்னாக தான் நான் செஞ்சுக்கிட்டேன். நிறைய லேயர்ஸ் வந்தது, டேஸ்ட்டும் சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.